எங்கள் வீட்டில் நான் போய் கறி எடுத்தாந்து கொடுக்கல. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து மட்டன் பிரியாணி இது எப்படி வந்துச்சு அப்படின்றத நான் சொல்கிறேன். இது ஒரு குட்டி ஸ்டோரி, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமா வந்து கறி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிருக்காரு. வீட்டுக்கு போகும்போது எங்கள் அக்கா சொல்லிடுச்சு, சஷ்டி விரதம் இருக்கும், அதனால சிக்கன் மட்டன்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டாரு. எங்கள் மாமா வேறு வழியே இல்லாமல் எங்கள் வீட்டில் கொண்டாந்து கொடுத்தாரு. நான் வந்து எப்பயுமே பெருசாக சாப்பாட்டை வந்து லைக் பண்ண மாட்டேன். எப்படின்னா, என்னோடய கான்செப்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் என்ன சமைச்சிருக்காங்களோ அது இன்றைக்கி நமக்கு கடவுள் இது கொடுத்துருக்காரு அப்படின்ற மைண்ட் செட்டில் சாப்பிடுவேன். திடீர்னு ஒரு நாள் சிக்கன் வச்சுருந்தாங்கன்னா ஓகே, இல்லை ஒரு நாள் நார்மலாக காய்கறி வச்சுருந்தாங்கன்னா ஓகே, இன்றைக்கி கடவுள் நமக்கு இதுதான் கொடுத்தாரு அப்படின்னு நினச்சி சாப்பிட்ற டைப். அப்படி தான் சின்ன வயசுலேருந்தே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக இந்த மாதிரி ஒரு ஆஃபர் வந்துச்சு. வேறு என்ன பண்ணுறது, அதுக்கேற்ற மாதிரி மற்ற எல்லா ஐட்டத்தையும் நம்ம வீட்டு தேவையானியை வச்சு ரெடி பண்ணி ஒரு கட்டு கட்டியாச்சு. உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது சர்ப்ரைஸாக ஒரு ஃபுட்டு நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள்.